Welcome my channel. Already மூணு எபிசோடு அப்லோட் பண்ணியிருக்கேன் Ungal Siva யூடியூப் சேனலில். இது நாலாவது எபிசோடு. உங்களுக்கு டைம் கிடச்சா அந்த மூணு எபிசோடும் போய் பாருங்கள். இதோட நாலாவது எபிசோடு தொடருது. அவன் அந்த பையன் அப்படியே வீட்டில் மயங்கி அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறான். தூங்கக்குள்ளே அப்படியே அந்த கனவுல அவங்க அப்பாவை காப்பா அவங்க அப்பாவை காட்டுறோம். அவங்க அப்பா பேர் மாணிக்கணும்னு டிசைன் பண்ணியிருக்கேன். அவங்க அப்பா ஒரு லாரி டிரைவர்னு டிசைன் பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி ரெண்டு எபிசோடில் சொல்லியிருக்கேன். சரி, ஓகே, இப்போ மூணு நாலாவது எபிசோடு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாலாவது எபிசோடில் ஸ்டார்ட் ஆகுது. அவங்க அப்பாவிலேருந்து காட்டுறோம். இந்த பையனுக்கு அஞ்சு வயசுலேருந்து காட்டுறோம். அவங்க அப்பா பேர் மாணிக்கம். அவர் ஒரு கார் கார் டிரைவராக இருந்தார். அப்புறம் லாரி டிரைவராக ஒர்க் பண்ண போனார். அப்படியே டிரைவர் டிரைவர் வேலையை பார்த்துட்ருக்காரு. இது இது நடுவில் அவளுக்கு அவருக்கு ஒரு காதல் காதல் மனைவி வேறு இருக்காங்க. அந்த காதல் மனைவி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு அழகான குடும்பம் மாறுது. ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு வருது. அந்த பொண்ணு திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால் காய்ச்சல் வைரஸ் ஃபீவரால் இறந்துட்றாங்க அந்த பொண்ணு ரெண்டு வயசுலேயே. அதெல்லாம் அப்படியே ப கதையோட சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க அப்பாவை பற்றி பார்க்க போகிறோம் இந்த எபிசோடில். அதனால் அவங்க அப்பாவை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. பையனை கஷ்டப்பட்டு வளர்த்துறாரு. பையன்தான் குமார்னு பேர் கொடுத்துருக்கேன். சின்ன வயசுலேருந்தே ஜாலியாகவே அப்பா பையன் இல்லாத ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே எதாக இருந்தாலும் சொல்கிற மாதிரி, எந்த ஒரு எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா மகன் இல்லாத நண்பன் நண்பி அந்த மாதிரி நண்பர்களாக பையனை அந்த மாதிரி நல்லா வளர்த்துறாரு. கஷ்டப்படுறாரு, லாரி ஓட்டுறாரு. இருந்தாலும் ஒரே பையன் இல்லையா, ஒரு பொண்ணு வேறு செத்துருச்சு. அதனால் பாசத்தை ஃபுல்லாக இவர் மே இவன் மேலே கொட்டி அப்படி வளர்த்துறாரு. இவனும் அதே மாதிரி அதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா படிக்கிறான். பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறான். அவங்க அப்பாவுக்கு இவன் ஒரு நல்லதாக நல்லதாக அவனை படிக்க வச்சிடணும்னு ஒரு ஆசைப்பட்டு கடுமையாக உழைச்சிட்ருக்காரு. குமார் ஏதாவது நல்லா நல்ல நல்ல நிலைமைக்கு சேர்த்துடணும் சேர்த்துடணும் அப்படின்னு. எல்லார் அப்பாவும் அப்படி தானே. அது மாதிரி குமார் அவங்க அப்பாவும் மாணிக்கமும் கடுமையாக உழைக்கிறாரு, லாரி ஓட்டுறாரு, அவங்க பையனுக்கு சொத்து சேர்க்குறாரு. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் டுவெல்த்து லீவில் மார்க்கெட் போயிட்டு வர வழியில் அவங்க அப்பாவை குமார் குமாரால் சொல்லலாம், குமாரா குமார் கிராஸ் பண்ண போயிடுவான் டக்குன்னு. அவங்க அப்பா குமாரை தள்ளிவிட்டு லாரியில் இவர் விழுந்துருவார். கார் மேலே காரில் இவர் விழுந்துருவார். காரில் விழுந்து ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஃபஸ்ட் எய்ட் பார்க்குறாங்க.
பல்ஸ் இல்லை, கொஞ்சம் ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது, இந்த கண்டிஷன்லேயே இருக்குது. இது அப்படியே அந்த நியூஸ் அவங்க அம்மாவுக்கு போகுது. அவங்களும் ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. அவங்களும் ஒரு ஏழை ஃபேமிலி தான், லவ் லவ் பண்ணதுனால தனியாக தான் அப்பா அம்மாலாம் விட்டு பிரிஞ்சு தனியாக தான் இருக்காங்க. அவங்களும் இருக்கிற தாலி கொடி எல்லாத்தையும் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. இருந்தாலும் ரெண்டு நாள் கழித்து இறந்துடுறாரு அவங்க அப்பா. இந்த நேரத்தில் போலீஸ் போலீஸ் விசாரணை வேறு நடக்குது. யார் அந்த கார்காரன்னு பார்த்தா அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா நடிகராக இருக்கார். இப்போ அந்த சினிமா நடிகர் குடிச்சிட்டு கார் ஓட்டினா ஓட்டி ஓட்டியிருந்தாலும் அவர் டிரைவர் பழி ஏற்றுக்கிறாரு. அந்த டிரைவர் யாருன்னு பார்த்தா இப்போ மூணு எபிசோடாக ஒரு கதை அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அவர் தான் அந்த டிரைவர். ஆனால் அந்த டிரைவருக்கு அந்த பையன் இவன் தான் ஞாபகம் இல்லை, சரியா ஞாபகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க அம்மாவை பார்த்துருக்கான் அந்த டிரைவர். அவங்க அம்மாவை இன்னும் நம்ம அவனை கா பார்க்குற மாதிரியே காட்டல. அதுக்கப்புறம் கடைசி சீனில் பார்க்குற மாதிரி காட்டுவோம். அது எப்போன்னு சொல்கிறேன். இப்போ தான் இது வரைக்கும் இது வரைக்கும் கதை உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அவன் பொண்ணுக்கு அடிபட்டு அவன் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கான். அந்த டிரைவர் தான் இங்கே வந்து சரண்டர் ஆகிறான். ஆனால் அந்த ஹீரோ பண ப பண பலத்தை வச்சு அவன் உள்ளே போகாத மாதிரி வெளியே கொண்டு வந்துடுறான். இவங்களும் பெரிய இடம் மோத முடியாதுன்னு இவங்க அம்மாவும் விட்டுறாங்க. இப்போ இதிலிருந்து வறுமை ஸ்டார்ட் ஆகுது. அதிலேருந்து தான் நம்ம குமாருங்கிறவன் எல்லாத்துக்கிட்டையும் பேச்சை குறைச்சிட்றான். படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுறான். படிக்கிறான், நல்லா படிக்கிறான். படிச்சுட்டு எந்த எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸும் இல்லாத வளர்றான். இந்த நேரத்தில் தான் அப்படியே கண்ணு முழிக்கிறான் தூக்கத்துலேருந்து. தூக்கம் தூக்கத்துலேருந்து கண்ணு முழிச்சா எங்கே இருக்கான்? வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கான். மணி மூணாவது. டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வரான். ஹாஸ்பிட்டலில் பாரதி படுத்து தூ படுத்துட்டு இருக்கான் பெஞ்சில். அவனை எல் அவனை அவன் அவனையும் பார்த்துட்டு உள்ளே ஐசியூ எடுத்து வந்து அவங்க அம்மாகிட்ட போய் அழுகுறான். இந்த மாதிரி எப்படிம்மா உன்னை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு கதறான். அப்போ பாரதி உள்ளே வந்து பார்த்துக்கலாம்டா கடவுள் இருக்காருன்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்தால் இன்னொரு அடிப்பட்ட பொண்ணோட அப்பா அங்கே உட்காந்துருக்காரு. அந்த அடிப்பட்ட பொண்ணோட அப்பா தான் இவங்க அப்பாவை அடித்து தூக்குனதா சொல்லியிருக்கேன். ஆனால் யார் தூக்குனாங்க, எப்படி தூக்குறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி சொல்லுவேன். Wait and watch. ஆனால் இவன் இந்த நம்ம ஹீரோக்கு இந்த இவங்க ஓனர் தான் அவங்க அப்பாவை அடித்து கொன்னதா தெரியவே தெரியாது, இவனையும் தெரியாது. ஏன்னா இவன் ஹாஸ்பிட்டலில் இருப்பான், கேஸ் நடக்கும், இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்காது. இப்போ மூணு பேரும் அப்படியே படிக்கட்டு விட்டு கீழே இறங்கி வராங்க. எட்டு மணிக்கு போய் எட்டு மணிக்கு வாங்கன்னு சொல்லிடுறாங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க. அப்படியே இவங்க படிக்கட்டில் கீழே இறங்கி வராங்க. ஆப்போசிட்டில் டீ கடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஸ்கிரிப்ட் இருக்கட்டும். இதுக்கு மேலே இந்த பையன் எப்படி பணத்தை ரெடி பண்ண போகிறான்? இப்போ இந்த இதுக்கு டீ கடையில் டீ கடையில் பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரதி கேட்குறேன் எப்படி உங்கள் பொண்ணுக்கு அடிபட்டுருச்சுன்னு. அப்போ தான் அந்த கார் டிரைவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் பொ எனக்கு ஒரே பொண்ணு தான், என் மனைவி இவ பிறக்கும் போதே இறந்துட்டா, இவ மட்டும் தான் என் உயிராக வளர்த்துக்கிட்டு இருந்தேன், இவளுக்கு சின்ன வயசுலேயே இதய மூளையில் கட்டின்னு தெரியும், இருந்தாலும் கஷ்டப்பட்டு வளர்த்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்கிட்ட வேலையும் இல்லை, பணமும் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு புலம்பிகிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இனிமேல் கொள்ளை அடித்தா தான் என் பொண்ணை காப்பாற்ற முடியும்னு சொல்லி நிப்பாட்டுறான்.